நாங்கள் எல்லாம் ஊருக்கு கிளம்பிட்டோம். நானே தூங்கிட்டேன். தாத்தா வாசல்லே நின்று இருந்தாங்க. பொண்ணுன்னு சாப்பிட்டு பேசிட்டு இருந்தோம். அவங்க சாப்பிடும்போது நான் தூங்கிட்டேன். எனக்கு ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. அதான் அவங்க எல்லாம் பேசிட்டே சிரிச்சிட்டு இருந்தாங்க. நாளைக்கு தைப்பூசன்ட்டு பாட்டி நேரமாக தூங்க சொல்லிட்டாங்க.
எங்கள் வீட்டு சேவல் எங்களை எழுப்பி விட்டுருச்சு. அதுவும் நாங்கள் எந்திரிச்சிட்டோமா இல்லையான்னு பார்த்து செக் பண்ணிட்டு தான் பறந்து போச்சு. உங்கள் வீட்லேயும் அப்படித்தான் சேவல் பண்ணுமா? கமெண்ட்ல சொல்லுங்கள்.
அம்மா, நானும் கோலம் போடுறேனேம்மா.
வாடி செல்லம், நீ இல்லாமலா? வா போடலாம். பசங்க வந்துருவாங்க, அதுக்குள்ள நம்ம சமைக்கணும். ஊர்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களாமா?
ஆ, எல்லாருமே நல்லா இருக்காங்கம்மா. ஊரில் உங்களை கேட்டதா சொல்ல சொன்னாங்க.
ஓ அப்படியா? பசங்க எல்லாம் நல்லா வளர்ந்துட்டாங்கல்ல?
ஆமாம்மா.
வா, சாம்பார் வச்சிடலாம், பசங்களுக்கு ரொம்ப பசிக்கும்.
தாத்தா, ஆத்துல எப்பவுமே தண்ணி இருக்குமா?
ஆமாப்பா.
அடிக்கடி எனக்கு இங்கே வரணுன்ட்டே இருக்குப்பா.
வாப்பா, எப்போ வேணாலும் வா.
அப்பா, இருப்பான தண்ணியில் ஆடிட்டு வரேன். எல்லாம் சாமி கும்பிட்டு சாப்பிட ஆரம்பிச்சோம். அப்போ அத்தை வந்தாங்க, அக்காவும் வந்தாங்க.
வாப்பா, வந்து நீயும் சாப்பிடலாம் வா.
ஆஹா, என்னை விட்டு சாப்பிட்றீங்களா? இருங்க, நானும் வரேன். அம்மா, மெதுவா செய்வுங்கம்மா.
சரிடா செல்லக்குட்டி.
என் கோயிலுக்கு போய் நிறைய வாங்கி தரணும்.
ஓகேப்பா, நீ என்ன கேட்டாலும் வாங்கி தர்றேன். இப்போ சீக்கிரமா ரெடியாகி கோயிலுக்கு கிளம்புவோமா?
ஓகேம்மா. எங்க அண்ணன் காவடி எடுத்து ஜாலியாக ஆடிட்டு வந்தாங்க. நாங்களாம் அழகா சொல்லிட்டே வந்தோம். சின்ன சின்ன முருகையா, சிங்கார முருகையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலன் அவன். நல்லா முருகனை பார்த்து சாமி கும்பிட்டோம். நான் ரன்னிங் ரேஸில் ஃபஸ்ட்டு வரணுன்ட்டு வேண்டிக்கிட்டு வந்தேன். நீங்கள் என்ன வேண்டீங்க?
நாங்கள் கீழேயே கோயிலில் அன்னதானம் சாப்பிட்டு வந்தோம். மனசும் ஃபுல்லாச்சு, வயிறும் ஃபுல்லாச்சு. எனக்கு பம்பரம் வேணும்.
சரிடாம்மா, எடுத்துக்கோ.
ஐ வாங்கிட்டனே. அப்புறம் எல்லாம் சந்தோஷமா வீட்டுக்கு நடக்க ஆரம்பிச்சிட்டோம்.